அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஜெய் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமி கி ஜெய்.
ஜெய்.
அன்னையினருளால இந்த தடவை சத்சங்கத்தில் கந்தர் அனுபூதி பாடல் ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ தீப திருநாள் அப்படிங்கிறதுனால தீபம் ஒளி அதை பற்றியே தான் பொதுவாக சொல்லுவோம். இப்போ அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் குருவாக எழுந்தருளி உபதேசித்த முக்கிய உபதேசம். திருவண்ணாமலை நினைச்ச உடனே நாம் நினைக்கக்கூடிய ஞானிகளில் முக்கியமானவராக இருக்கக்கூடிய ரமண பகவானுடைய உபதேசத்திலையும் அதுதான் மெயின். தாயுமான சுவாமிகளுக்கு அவருடைய குரு உபதேசித்ததும் அந்த முக்கியமான உபதேசம். அப்படின்னா என்ன ஆயிடுது? ஆன்மீகத்தின் உச்சமே அந்த உபதேசத்துல வருது. அது என்ன உபதேசம்? சும்மா இரு. குழந்தை சேட்டை பண்ணினா கூட அம்மா திட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற. சும்மா இருன்னு எல்லாரும் சொல்றோம். ஆனா சும்மா இருக்க முடியுதா? குறைஞ்சபட்சம் சும்மா இருத்தல்னா என்ன? கையை காலை அசைக்காம இருக்கிறது. கையை காலை அசைக்காம உட்காந்துருக்கிறது எவ்வளோ நேரம் முடியும்? அதே கஷ்டமா இருக்கு. இது இவங்க சொல்ற சும்மா இரு என்னதுன்னா, கடவுள் மனுஷனுக்கு 3 கொடுத்துருக்கிறார். 3 விதமான கருவிகள் நமக்கிட்டே இருக்கு. இதில் எழுதுறதுக்கு பேனா ஒரு கருவி, காய்கறி நறுக்கணும்னா கத்தியோ அருவாமனையோ ஒரு கருவி, ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது அதற்குரிய ஒரு கருவி இருக்குது. போர் வீரர்கள் கொலை செய்யக்கூடிய கருவிகளை வச்சுருப்பாங்க, தீவிரவாதிகள் அவங்க வச்சுருக்காங்க, என்னென்னமோ இருக்குது.
இந்த மாதிரி வெளியில் எதுவுமே இல்லாமல் நம்ம உடம்புலையே நமக்கு 3 கருவி கொடுத்துருக்க. திரிகரணம் அப்படின்னு அதை சொல்கிறோம். உடல், உரை, உள்ளம். காயம், வாக்கு, மனம். மனம், வாக்கு, காயம், மனோவாக்கு காயம்னு சொல்லுவாங்க. எண்ணம் மனசில் நினச்சி அதை வாயால் பேசி உடலால் செயலை செய்கிறோம். மௌனம்னா இந்த மூணுலையும் அசைவு செயல் இல்லாமல் இருக்கும், அதுதான் மௌனம். சும்மா இருத்தல்னா அதுதான். ரிஷிகளெல்லாம் ஆரண்யங்கள்ல அந்த காலத்தில் சீடர்களுக்கு உபதேசித்தது. அவர்களுக்கு முன்னால ஆதி குருவாகிய தட்சிணாமூர்த்தி சனக்கர் முதலான அந்த 4 ரிஷிகளுக்கு பேசாமல் மௌனத்தால் உபதேசித்தது. அப்புறம் அந்த மனித ரூபத்தில் வந்த ரிஷிமார்கள் குருமார்கள் உபதேசித்தது இதுதான். எது? சும்மா இருத்தல். சும்மா இருத்தல்னா எப்படி? மனம் வாக்கு காயத்தால் சும்மா இருத்தல். அப்படியே வரிசையாக நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா தாயுமானவருக்கு அவருடைய குருவும் சும்மா இருன்னார். தாயுமானவருக்கு முன்னால அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொன்னார். இந்த பாட்டிலே சொல்றார். கந்தர் அனுபூதியில் ஒரு பாட்டில் வருது, அதை தான் பார்க்க போறோம். அப்புறம் தாயுமானவருடைய குரு சொன்னார், ரமண மகர்ஷியில் அதுதான் நான் யாருன்னு விசாரம் பண்ணி நீ சும்மா இருக்கிற வழியை கண்டுபிடிங்கிற. அப்போ சும்மா இருக்கிறதுன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணினா நமக்கு தெரியும். கொஞ்சம் சிரமப்பட்டு உடம்ப நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு உட்கார முடியும். தியானத்துக்கு உட்காடுறோம்னு வச்சுக்கோங்க, சாமி கும்பிட உட்காடுறோம், உட்காந்து அப்படி கண்ணை மூடுறோம். அப்போ கையை காலை அசைக்காமல் இருக்கும், பேச்சும் இல்லை. தியானம் பண்ணும்போது பேச்சு இல்லை, பேசினா தியானம் இல்லை. சரி, உள்ளே போனால் எப்படி இருக்கு? அதான் துள்ளும் அறியா மனது. அப்படி துள்ளி துடிக்குது, அறிவு இல்லை அதுக்கு, அப்படி இருக்கும் மனசு. அந்த துள்ளும் அறியா மனதை என்ன செய்யணும்? பலி கொடுத்தேன் அப்படிங்கிறார். நீ ஆட்டையும் மாட்டையும் வெட்டி பலியை கொடுக்க வேண்டாம், உன் மனசையே பலி கொடு. மனசை பலி கொடுக்குறதுனா என்னன்னு, அதை ஓய்ந்திருக்க பண்ணு.
மனசை ஓய்ந்திருக்க பண்றதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்குத்தான் ரமண மகர்ஷிகள் என்ன சொன்னார், மனசுல என்ன வருது? எண்ணங்கள் வருது. கொச்ச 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 கொச்சன்னு எண்ணங்கள் வருது. ஒரு தடவை சுவாமிஜிகிட்ட கேட்டேன் சத்சங்கத்தில், சாமி தியானத்துக்கு உட்கார்ந்த உடனே கொச்ச கொச்ச கொச்சன்னு கொசு வந்த மாதிரி அவ்வளவு எண்ணங்கள் வருது அப்படின்னு. உடனே சாமி சொன்னாங்க, உதாசீனமாக இருந்து விடு. ரொம்ப அப்படி ஈஸியாக சொன்னாங்க, உதாசீனமாக இருந்து விடு. ஆமாம், முடியலையே அப்படின்னு. உடனே சாமி அப்போ கட்டி பிடிச்சி சோறு போட்டு வள, அந்த எண்ணங்களை கண்டு கொள்ளாமல் இருந்து விடு, அவை ஓய்ந்து விடும் அப்படின்னு குருநாதர் உபதேசிக்கிறார். முடியலையே அப்படின்னு நம்ம சொல்றோம். முடியலைன்னா அப்ப நீ அந்த எண்ணத்தை கவனிக்கிறேன்னு அர்த்தம். அதை அப்ப மேலும் மேலும் வளர்க்கிறாய். என்ன சூட்சுமம்னா, எதை பார்க்கிறோமோ அதை வளர்க்கிறோம். குரு பார்வை கோடி நன்மைமாங்க. ஜோசியத்துல குரு பகவான் வியாழன் எதை பார்க்கிறாரோ அவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் வளர்ச்சி பெறும். இது எல்லாருக்குமே அதுதான். மனுஷங்க எல்லாருக்குமே எதை பார்க்குறோமோ அதை வளர்ப்போம். அதனால தான் குறைய பார்க்காதேன்னு அன்னையார் சொன்னாங்க, நல்லதையே பாருன்னாங்க. தப்பு பார்த்தோம்னா அதுதான் வளர்க்கிறோம்னு அர்த்தம். நம்ம மனசில் அதை பற்றி கூட 4 தடவை எண்ணம் வரும், பேச்சு வரும், அதை வளர்த்து விடுவோம். அதனால குறை காணாதே அப்படின்னு அன்னையார் சொல்லியிருக்காங்க. பிற குற்றம் பார்க்காதே. அப்போ பார்த்தால் அதை வளர்க்கிறோம். எதை பார்க்குறோமோ அதை வளர்க்கிறோம். அப்போ என்ன செய்யணும்னா, வேண்டாததை பார்க்கவே பார்க்காத. இங்கே வேண்டாதது எது? எண்ணம் தான். என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும்னா இப்போ என்ன செய்யணும்? மனசுல கூட வேலை பண்ணக்கூடாது, எண்ணம் கூட வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அப்போ என்ன செய்யணும்? அந்த எண்ணத்தை பார்க்காத. அப்போ எங்கே பார்க்கறது? இங்கே பார்க்காதன்னா அப்போ எங்கே பார்க்க? எங்கேயோ பார்க்கணும்ல. அதுக்கு தான் ராவண பகவான் சொன்னார், இந்த எண்ணம் எங்கேருந்து கிளம்புதுன்னு பாரு. நீ எண்ணத்தை பார்க்கறத விட்டுட்டு இது எங்கேருந்து கிளம்புதுன்னு பாரு அப்படின்னு சொன்னார். அப்படி எண்ணம் எங்கேருந்து கிளம்புதுன்னு நம்ம மனசுக்குள்ளேயே தேட ஆரம்பிக்கும் போது அது என்ன ஆயிடும்? நாம் எண்ணத்தை உதாசீனப்படுத்துகிறோம். சாமி சொன்னாங்கல்ல, உதாசீனமாயிருன்னு. எண்ணத்தை புறக்கணிக்கிறோம். எப்போ? எண்ணத்தை கவனிக்காம அதனுடைய மூலத்தை, ஆரம்பத்தை, துவக்கத்தை தேடும்போது. அப்படி தேடும் பொழுது ஏன் அப்படி சொன்னார்னு சொன்ன, ஒரு செடி முளைக்கிறதுன்னு சொன்னால் மண்ணில் தான் அது முளைக்கும். தரையிலேயே முளைக்காட்டாலும் ஒரு தொட்டியில் முளைச்சா கூட அங்கே மண் இருக்குது, மண்ணை போட்டால் தான் அது முளைக்கும். செவத்தில் இந்த இதெல்லாம் ஆலம் விதையெல்லாம் விழுந்து முளைக்கும். அந்த செவத்தில் இருக்கிற மண்ணை வச்சுக்கிட்டு அது வளருது. அப்போ பூமியில் மண்ணில் தான் முளைக்கிற மாதிரி எல்லாமே எங்கேருந்து முளைக்குதுன்னா இந்த அகில பிரபஞ்சமுமே எதிலிருந்து தோன்றியிருக்கிறது? ஆத்மாவிலிருந்து.
அதனால உன்னுடைய இதயத்துல தோன்றுவதாக உனக்கு தோன்றுகிற எண்ணம் இருக்கே, அது எங்கே இருந்து கிளம்புறதுன்னு நீ அதனுடைய மூலத்தை தேடி போனா ஆத்மால வந்து நின்றுடுவாய். அதுதான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுனா என்ன? ஆத்மாவில் இரு. சாமி இன்னொன்னு சொன்னாங்க, ஆனந்தமாக இரு. ஆனந்தமா இருக்கிறதுனா எப்ப முடியும்? ஆத்மாவில் இருந்தாதான் முடியும். இந்த உடம்பை பத்தி நினைச்சா அமைதி ஆனந்தம் இல்லை. எனக்கு பல கவலைகள் வந்துடும். உடம்பு இப்படி இருக்கே, முடியலையே, அழகா இல்லையே, கருப்பா இருக்கேன்னு, குட்டையா இருக்கேன்னு, நெட்டையா இருக்கேன்னு, ஒல்லியா இருக்கேன்னு, ஏதோ ஒரு கவலை வந்துடும் உடம்பை பற்றி நினைச்சா. வேண்டிய போஷாக்கு கவனம் கொடுக்கணும். ஆனாலும் உடம்பு பற்றின எண்ணம் வளரும் போது அது ஒரு தொந்தரவாக முடியும். மனசும் அப்படித்தான். புறத்தில் இருக்கக்கூடிய வெளி உலக பொருட்களையும் சிந்திக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி இருக்கப்ப என்ன செய்யறதுலேருந்து ஒதுங்கி உள்ள போ, சும்மா இரு. அப்ப காரியங்கள்லாம் என்ன ஆகுதுன்னா, காரியங்கள்லாம் என்ன ஆகுது? சாதுவ சுவாமிகள்னு ஒரு மகான் இந்த பக்கத்துல தான் இருக்கு அவருடைய சமாதி, இந்த தெரு கோடியில் இருக்கு. சாதுவோம் சுவாமிகள் ரமண மகர்ஷியுடைய சீடர். கடைசி காலத்துல வந்தார். அதாவது 1945 பகவானை பார்க்குற 5 வருஷத்துல பகவான் அதுக்கப்புறம் உடம்பு விட்டுடுறார். ஆனால் இவர் பரம சிஷ்யர், ரமணருடைய சிஷ்யர்கள்லேயே தலை சிறந்தவரில் ரெண்டாவது இவர் சொல்லலாம். அவ்வளோ பெரிய மகான், அனுபூதிமான். அவர் சொல்கிற, ஒரு குழந்தை இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குது. அது என்ன செய்யும், அம்மா காலை பிடிச்சிட்டு அம்மாவே கட்டிக்கிட்டே இருக்கும். அந்த பாரு அந்த அங்கிள் வந்திருக்காங்க, ஒரு வாங்க சொல்லு, வணக்கம் சொல்லு அப்படின்னு அம்மா அனுப்புகிறவனே ஓடி போய் வணக்கம் சொல்லி திருப்பி ஓடி வந்து வெக்கப்பட்டு இங்கே வந்து அம்மா காலை கட்டிக்கும். அதை எடுத்து கொண்டு போய் கொடு, காப்பியை கொடு, மாமாக்கு காப்பியை கொடு அப்படிங்க கொண்டு போய் கொடுத்துட்டு திருப்பி ஓடி வந்துடும். இப்படி அம்மா சொல்கிறது மட்டும் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப அம்மாட்ட வந்துடும். அது மாதிரி நம்ம மனசு இருக்கணுமா. காஃபியை கொண்ட கொடு அப்படின்னு அது கொண்ட கொடுக்குது, செய்யாமல் இல்லை. ஆனால் அம்மாகிட்ட வந்தால் தான் அது நிம்மதியாக இருக்குது, அதுக்கு ஒரு அந்த ஒரு பாதுகாப்பு. அது மாதிரி நீ என்ன பண்ணணும், இந்த உலகத்திலேயே மூழ்கி போயிடாதே, உனக்கு அமைஞ்ச கடமைகளை எல்லாம் செய்து விடு. செய்துவிட்டு ஓடி வந்து அம்மா கிட்ட இருந்துக்கோ. அம்மாட்ட இருக்கிறதுங்கிறது என்ன? எண்ணங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிற ஆத்மாவில் இருக்கிறது. அதுதான் ஆண்டவன், அதுதான் இறைவன். நீ வழிபடுகிற இறைவன்கிறது அந்த மூலம்தான். அந்த மூலப்பொருளில் வந்து உட்காந்துக்கோ, நீ அமைதியாக இருப்ப. கடமையை யார் சொல்லுவா? இறைவனே உனக்கு உள்ளிருந்து உணர்த்துவார். அதை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாரு. இதுதான் சும்மா இருத்தல். அப்ப சும்மா இருக்கிறவர் மூலம் நிறைய காரியங்களும் நடக்கும். ரமண மகரிஷிகள் அவ்வளோ வேலை செய்வாராம். நம்ம நினைக்கிறோம் அவர் சும்மா இருந்திருக்காருன்னு. அந்த படங்கள்லாம் பார்த்தா அவர் அப்படியே சோஃபாவில் உட்காந்துருப்பார், சும்மா இருப்பார் போல இருக்கு 24 மணி நேரமும். கிச்சனில் அவ்வளோ வேலை செய்வாராம். ஊறுகாலாம் அருமையாக போடுவாராம், டேஸ்ட்டாக போடுவாராம்.
சமைக்கிறவங்களுக்கு இப்படி செய்ய அப்படி செய்யலாம் சொல்லி கொடுப்பாராம். நிறைய இந்த நாட்டு வைத்தியத்தில் உள்ள மருந்துகள்லாம் செய்வாராம். எல்லாம் தெரியும் அவருக்கு. அத்தனை தடவை கிரிவலம் போயிருக்கிறார், மலையில் ஏறியும் போயிருக்கிறார், சும்மாவும் இருந்திருக்கார். அப்போ ஞானிகளுக்கு சரீரத்தால் உழைக்க முடியும், அதுக்கு நடுவில் மனசு அலைபாயாமல் அமைதியாக இருக்கவும் முடியும். அப்போ சும்மா இரு என்பது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எந்த வேலையிலும் ஈடுபடாமல் உடல் மனம் வாக்கு எல்லாமே அமைதியுற்று ஆத்மாவில் தங்கியிருப்பது. வேலை இருக்கும் பொழுது சரீரத்தால் அந்த வேலை செய்துவிட்டு மனசை அமைதியாக ஆத்மாவில் வைத்து கொண்டிருப்பது, இதுதான் சும்மா இரு என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த ஒரே ஒரு பாட்டை மட்டும் படிக்கிறேன். நான் சொல்ல சொல்ல நீங்கள் திருப்பி சொல்லலாம். செம்மான் மகளை திருடும் திருடன்,
மகளை திருடும் திருடன்
பெம்மான் முருகன் பிறவான் இரவான்,
பெம்மான் முருகன் பிறவானிரவான்
சும்மா இரு சொல்லற என்றாலுமே
சும்மாயிரு சுந்தரமே
அம்மா பொருளொன்று மறிந்திலனே.
அம்மா பொருள்.
அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அருணகிரிநாதர் அப்படி வாழ்க்கையில் ஒரு மாதிரியா எல்லாம் வாழ்ந்துட்டு இது போதும்னு சொல்லி மனசு வெறுத்து போய் அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அங்கேன்னு கீழே விழுந்து உயிரை மாச்சிக்க எண்ணி விழுகிறார். ஆனால் இறைவன் திட்டம் அது இல்லையே, நீ எல்லாத்தையும் பார்த்தாச்சு, அந்த உலகத்தை விடு, உனக்கு வேற காட்டுறேன் அப்படின்னு வந்து முருகனை தாங்கி குருவாக அவருக்கு அருளுகிறார். அப்போ அவர் சொல்றது என்ன? சும்மா இரு, சும்மா இருன்னு சொல்லி சொன்னான் முருகன். அவன் எப்படிப்பட்டவன்? செம்மான் மகளை திருடும் திருடன், சிறப்புமிக்க மான் போன்றவளாகிய வள்ளியை திருடுகிறானா, விரும்பி மணம் செய்து கொண்டான். அதனால திருடன் அப்படிங்கிறாங்க. செம்மான் மகளை திருடும் திருடன். கருத்து என்ன? வள்ளி என்பது இச்சா சக்தியை குறிக்கிறது. எந்த செயல் செய்யணும்னாலும் முதல்ல இதை செய்யணும்னு விரும்பணும். இவ்வளவு நேரம் நின்றுட்டே இருக்கோம், இன்னும் தரிசனம் கிடைக்கல, ஆசிரமத்துக்காக நம்ம போயிட்டு வந்துடுவோம், அன்னையாரை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு மனசுல எண்ணம் விருப்பம் வந்தால் அது செயல்படும். எந்த செயலுக்கும் முதல்ல இச்சா சக்தி கிளம்பணும்.
அதனால ஒரு காரியம் நல்லா முடிக்கணும் சிறப்பான்னா அந்த இச்சா சக்தி அதில் தீவிரமாக இருக்கணும். அந்த விருப்பம், இதை செஞ்சிடணுங்கிற வெறியா இருக்கணும். பேஷன் அப்படிங்கிறாங்கல்ல, அதான் இச்சாசக்தி. அந்த இச்சாசக்தி கிளம்பினாதான் செயல். அப்புறம் இச்சாசக்தி, அப்புறம் அதை எப்படி செய்யறதுங்கிற அறிவு வரும். அப்புறம் செய்து முடிக்கிற கிரியாசக்தியாகிய செயல்திறம் வரும். அதுதான் வள்ளி. இச்சாசக்தி தான் வள்ளி. செம்மான் சிறப்பு மிக்க மான் போன்றவளாகிய வள்ளியை திருடுகின்ற திருடனாகிய முருகப்பெருமானே, பெம்மான் பெருமை மிக்கவனே முருகா. அவன் எப்படிப்பட்டவன்? பிறவான் இரவான். நாமெல்லாம் பிறக்கிறோம், அம்மா அப்பாவுக்கு குழந்தைய பிறக்கிறோம், அப்புறம் வயசாகுது, ஒரு காலத்தில் இந்த உடம்பை விட்டுட்டு போக போகிறோம். அப்போ பிறப்பு இறப்புங்கிறது ஜீவர்களுக்கு இருக்குது, இந்த உடலுக்கு. ஆனால் பரம்பொருள் பிறவாதவன் இரவாதவன். அவன் குருவாய் வந்து என்ன உபதேசித்தான்? சும்மா இரு, சொல்லற. அப்போ சும்மா இருப்பதனுடைய முக்கியமான இது என்ன? முதல்ல வாயை அடக்கு, பேச்சை குறை, பேச்சை விடு, சொல் அற, பேச்சு இல்லாமல் இரு. கை கால்லையும் தேவையில்லாத அசைவு வேண்டாம், செயல் வேண்டாம், மனதும் அலைப்பாய வேண்டாம், சும்மா இரு. அப்போ மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் செயல் அற்ற நிலையில் அமைதியாக இரு. நீ இந்த உலகத்தில் எத்தனையோ பிறவி எடுத்து ஐயோ இதெல்லாம் போதுமே அப்படின்னு கவலைப்பட்டு வரையில்லை, இதெல்லாம் வேண்டாம், இரு, அமைதியா இரு அப்படி சொன்ன உடனே பக்குவமில்லா ஜீவனுக்கு சும்மா எப்படி இருக்கிறது என்று புரியாம இருக்கும். பொருள் ஒன்றும் அறிந்திலனே, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு தோணுமா. பக்குவிகளுக்கோ உலகமே இவனுக்கு தெரியாது. இவ்வளவு நாள் உலகத்தை பொருட்படுத்தி கொண்டிருக்கிறான். ஐந்து இந்திரியங்களாலும் மனதாலும் புறத்தே பார்த்து உலகையே அறிந்து வந்த இவனுக்கு குருவானவர் சும்மாயிரு என்று உபதேசித்தவுடன் அவன் மனம் உள்ளே சென்று முற்றிலும் புற உலகை விட்டு ஒதுங்கி வந்து உள்ளே ஆத்ம சந்நிதியிலே கலந்து கரைந்து நிற்கிறது. பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னா உலகம் தோற்றத்திலிருந்து மறைந்து விட்டது. சரியான சும்மா இருத்தல் அந்த கணமே அமைந்து விட்டது. பக்குவியா இருந்தா குரு உபதேசிக்க உபதேசிக்க உடனே நடந்துரும். பக்குவ குறைவு இருந்தா முயற்சி பண்ணணும், சாதனங்கள்லாம் நிறைய பண்ணணுமா. அப்படி அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. எப்போ? முருகன் குருவாக வந்த பொழுது. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியின் திறமோ. இறைவனுடைய திருவுருளை துணையாக கொண்டு அறிந்தால்தான் உனக்கு தெரியும். மானுட உருவில் வந்திருக்கிறவர் இவர் சாதாரணமானவர் என்று குருவை நினைத்து விடாதே. சச்சிதானந்த பரம்பொருள் ஒருவரே குரு, அவரே மானுட வடிவில் வருகிறார்னு குருதேவர் சொல்லிட்டார். அம்மா இவன் குரு. அப்போ இஷ்ட தெய்வ, இப்ப முருகனா வந்து காட்சி கொடுக்கறத விட குருவா வந்து உபதேசிக்கிறது தான் பெருசு. இஷ்ட தெய்வ காட்சியை விடவும் பெருசு எது? குருவா வந்து உபதேசிப்பது. அப்படி குருவா வந்தா அதனுடைய மகிமை எல்லாருக்கும் தெரிந்து விடாது. அருள் கொண்டு அறிந்தால்தான் அது தெரியும். அப்படி நமக்கு முன்னாடி ஒரு ஆளா நம்மளை போல ஒரு மனுஷ உடம்புல இருந்து நமக்கு உண்மையை விளக்கும் போது அது எவ்வளோ பெரிய உதவி ஆன்மீகத்துல. அதனால உருவ வழிபாட்டுடைய உச்சம் குரு வழிபாடு. உருவ வடிவில் இருக்கக்கூடிய கடவுள் தரக்கூடிய கருணையில் மிகப்பெரிய நிலை குருவாக வந்து அருள் புரிவது. அதை எப்படி நாம் தெரிந்து கொள்ளலாம்? அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. திருவருளை துணை கொண்டு நீ பணிவோடு பார்த்தா தான் குருவின் மகிமை உனக்கு புரியும். அது எப்படிப்பட்ட பொருள்? மனித வடிவில் வந்தாலும் உருவன்று அருவன்று, அது வடிவம் இல்லை. அதுக்கு ஒரு உருவம் இருக்கே, அந்த உருவம் அது உண்மையில் அது இல்லை. அப்போ அது வடிவம் இல்லாததானா? வடிவம் இல்லாததும் இல்லை, அருவன்று. அப்போ அது எப்படி இருக்கு? இருக்கா இல்லையா? உளதென்று இலதென்று, இருளன்று ஒளி என்று. அது இருளும் சொல்ல முடியாது, ஒளியும் சொல்ல முடியாது. விளக்கினா ரொம்ப நேரம் ஆகிடும். இப்படி எதெல்லாம் நமக்கு சாதாரணமாக தெரியுமோ அது எதுவுமே அது இல்லை. அப்படி ஒரு வியத்தகு பொருளாக இருக்கின்றது அந்த பெரிய பொருளாகிய பரம்பொருள். அதுவே குருவாக வந்து சும்மாயிரு என்று அருணகிரிநாதருக்கு அருளியது. எல்லா மகான்களுக்கும் எல்லா சாதகர்களுக்கும் பக்குவிகளுக்கும் இறைவன் உள்ளத்திலிருந்தும் வெளியிலே குருவாக வந்தும் உணர்த்துவது உபதேசிப்பது சும்மா இருத்தலே. அதனால நாம உடலாலும் வாக்காலும் மனதாலும் இயன்றளவு சும்மா இருந்து மனசுல அமைதி பெற்று கடமைகளையும் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது செய்து கொண்டு, சாமி சொன்னாங்க இல்லையா, சாதுவும் சுவாமிகள் சொன்ன மாதிரி அந்த குழந்தை அம்மா சொல்லும்போது போய் போய் செஞ்சுட்டு திருப்பி வந்து அம்மா காலை கட்டிக்கிற மாதிரி இந்த உலக காரியங்களை செய்துட்டு வந்து வந்து கடவுள் காலை கட்டிக்கொண்டு நாம் இருந்தால் நிச்சயமாக நிம்மதியாக இருப்போம். இதுதான் சும்மா இருக்கும் ரகசியம் என்று இன்றைய செய்தியாக எடுத்துக்கொண்டு இந்த தீபத் திருநாளை நல்ல சந்தோஷமாக ஆனந்தமாக நீங்கள் எல்லோரும் தரிசனம் பெற்று அகத்திலும் புறத்திலும் தரிசனம் பெற்று ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று அன்னையை பிரார்த்திக்கின்றேன். அண்ணாமலையாரை பிரார்த்திக்கின்றேன். அண்ணாமலையானுக்கு அரோகரா. அம்பா.